ஓம் சாந்தி. தீவிர முயற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அனுபவம் ஷேர் பண்ண விருப்பப்படுறேன். இப்போ போட்ட பாட்டு முத முதல்ல எப்போ ரிலீஸ் ஆச்சோ, ஃபஸ்ட்டு டைம் ஏ பியாரு ஹே ருஹானி அந்த துனியா கியா ஜானே இசுக்கோ, ஃபஸ்ட்டு டைம் நான் அதை கேட்கும் போது அப்படியே உடம்பெல்லாம் வந்து எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகி ஒரு விதமான அனுபவம், ரொம்ப நல்ல அனுபவம் ஏற்பட்டிருந்தது. அதிர்வலைகள் இப்போ கேட்ட உடனே அந்த அனுபவம் இப்போ ஒரு செகண்ட்ல அது அப்படியே அது ஃபீல் ஆகுது. அப்போ அனுபவம் அப்படின்றது எவ்வளவு சக்திசாலியானது. அனுபவம் செய்திட்டோன்னா எப்போ அதை நினைச்சாலும் என்ன ஆகுது, உடனே இப்போவும் நம்ம வந்து இப்போ ஒண்ணுமே இல்லை, வந்து உட்காந்தோம் யோகா பண்ணோம், அதை பற்றியெல்லாம் நினைக்கல. ஆனால் அந்த லைன் இல்லையா, இது ஆன்மீக அன்பு, உலகத்திற்கு இந்த அன்பை பற்றி என்ன தெரியும்? அது அந்த பாட்டு அந்த ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது அவ்வளோ அனுபவமாக இருந்தது. அதிர்வலைகள் உடம்பு ஃபுல்லாக அந்த எலக்ட்ரிசிட்டி, திரும்ப அதே மாதிரி ஒரு மை சிலிர்ப்புன்றது இப்போ ஏற்பட்டுச்சு. அதனால வாழ்க்கையில அனுபவம் ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருக்கும் போது எப்போ நம்ம அனுபவம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போ நினச்சி பார்த்தாலும் அந்த அனுபவத்தை நம்ம ஃபீல் பண்ண முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். சரி சொல்லுங்க, தீவிர முயற்சிக்கு நேத்து இல்லை சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க. செய்திருந்தாங்கன்னா ஹோம்ஒர்க் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அப்படியே உட்காருவாங்க. ஹோம்ஒர்க் செய்யாத ஸ்கூலுக்கு பசங்க வந்தாங்கன்னா அப்படியே குனிஞ்சிட்டு என்ன பாத்துடக்கூடாது, கெட்டுடுவாங்களா அப்படின்னு அப்படியே இருப்பாங்க இல்லையா? அதனால நல்லா இருந்தது. நேத்திக்கும் வந்து நம்ம 2-3 முறை தான் நான் வந்து அதை பற்றி நினச்சேன். பட்டு அந்த ஓம் சாந்தி 3 முறை சொல்லும் போது ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. கிளியர் ஆகுச்சு. அதே மாதிரி ஸ்வீட் ஹோம்ல வசிக்கக்கூடியவர், ஸ்வீட் தந்தையுடன் வசிக்கக்கூடியவர் அப்படின்னா அவ்வளோ ஒரு செகண்ட்ல வந்து அங்கே மீன்ஸ் நம்ம இங்கே இருக்கிறோம், எல்லாம் செய்துட்டு இருந்தாலும் புத்தி அங்கேயே இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த கனெக்ஷன் புரியுது இல்லையா? என்னிடம் இருந்து இயற்கைக்கு அமைதி போகுது, அங்கிருந்து ரிட்டர்ன் பல மடங்கு நமக்கு என்ன ஆகுது, அந்த அமைதி இயற்கை கொடுக்குது. இதெல்லாம் தான் எக்ஸ்பீரியன்ஸ்.
இதுதான் அனுபவம். ஞானம் புரியுதோ புரியலையோ புது ஆத்மாக்களுக்கு கூட அமைதின்றது எல்லாரும் அனுபவம் செய்ய முடியும். அதனால அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அது ஜஸ்ட்டு ரொம்ப ஒன்றும் ஏதோ கிடையாது. ஆனால் இவ்வளோ நாள் கேட்போம், ஆனால் என்ன பண்ணுறது இல்லை, அந்த பாவத்தோடு செய்யணும், அட்டென்ஷனோடு செய்யணும். அடுத்தது இன்னைக்கு பாபா முரளியில் முர்ஷார்த்தத்துக்கு என்ன சொன்னார்? எவர் ரெடி எவர் ஹாப்பி. அதாவது இந்த முரளி கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மாயா ரொம்ப பிரபலமானது. அதாவது எப்படியாவது நான் உன்னை அட்டாக் பண்றேன், எப்படியாவது நான் உன்னை விழ வைக்கிறேன் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடு நம்மளை வந்து அட்டாக் பண்ணுது. ஏன்னா அதனுடைய ஆட்சி முடிய போகுது இல்லையா? ஆகல கடைசி வரைக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு மாயாவும் வந்து நம்மளை விடுற மாதிரி தெரியல. இருந்தாலும் எனக்கு தோணுச்சு, நீ எந்த ரூபத்துல வந்தாலும் எங்க கிட்டதான் அதற்கேத்த ஆயுதம் இருக்கே. நேற்றைய முரளி இன்றைய முரளி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நீ எந்த ரூபத்துல வந்தா எங்களுக்கு என்ன, நீ தடைகளை கொண்டு வந்தா என்ன, நம்மளை வந்து மனம் குலைய வச்சா என்ன, எதுவாக இருந்தா என்ன இல்லையா? இன்றைக்கும் சொன்னார் பாபா, இயற்கையின் அந்த உபாதைகள் ஆபத்துகள் வரலாம், சரீரத்தினுடைய நோய் கர்ம போகம் வரலாம், அல்லது வேற சூழ்நிலைகள் மாறலாம். ஐயோ இப்படி வந்துடுச்சே அப்படி வந்துடுச்சேன்னு நினைக்கவே கூடாது. ரூல், உலகத்தினுடைய நியதி நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாமே பாஸ் ஆகுது, எதுவும் அப்படியே இருக்காது, எல்லாமே கடந்து போகக்கூடியது தான் இல்லையா? ஆகையால சூழ்நிலைகளும் வரும் தான், மாறி மாறி கண்டிப்பா வரும். அதுக்கு எனக்கு பாபா வந்து நான் என்ன பண்ணணுன்றது சொல்லியிருக்கிறார். கல்யாணக்காரி பாவனா, நன்மைக்கான பாவனை, சுப சிந்தக் பாவ், அந்த ஒரு நோக்கம் இருந்தது, உணர்வு இருந்தது, நன்மை செய்வதற்கான உணர்வு, சுப சிந்தனை செய்வதற்கான அந்த உணர்வு இருந்ததுன்னா எனக்கு எந்த பயமும் இல்லை. போர் வீரன் தானே சொல்றார் பாபா. அப்போ போர் வீரன் பயப்படுவாங்களா? எனக்கு யாரும் வரக்கூடாது, எதிரி இங்க வந்துட்டா இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படிலாம் பயப்படவே கூடாது. அந்த தைரியம், எது வந்தாலும் நான் வந்து கடந்து போய் நான் வெற்றியாளன் ஆகுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு வரணும். அதுதான் எவர் ஹாப்பியாக என்னை இருக்க வைக்கும். அதுக்கு நம்ம வந்து எவர் ரெடியா இருக்கணும். எவர் ரெடினாலே எமர்ஜென்சி ஸ்டாஃப், எசென்ஷியல் ஸ்டாஃப்.
எப்பவுமே நம்ம எப்படி இருக்கணும்? எவர் ரெடியா இருக்கணும். அப்போ நான் தயார் நிலையில இருக்கிறேனா? நான் தயார் நிலையில இருந்தால்தான், அடிக்கடி நான் சொல்வேன் இல்லையா, ஏன் அந்த தீ அணைப்புல இருக்கிறவங்க எவர் ரெடியா இருக்கணும். எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறவங்க தயாரா இருக்கணும். எந்த நேரம் எந்த எமர்ஜென்சி கேஸ் வேணாலும் வரலாம் இல்லையா? ஈபியில் இருக்கிறவங்க தயாரா இருக்கணும். எப்போனாலும் என்ன வேணாலும் ஆகலாம். புயல் கொஞ்சம் அடிச்சதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் காத்துன்னு உடனே கட் பண்ணுவாங்க. இதெல்லாம் எசென்ஷியல் அண்ட் எமர்ஜென்சி இதெல்லாம். ஆமா, இங்க எமர்ஜென்சி கிட்ட நிக்க கூட கூடாது. ஏன்னா எந்த நேரத்துல எந்த எமர்ஜென்சி வேணாலும் வரலாம். ஆகையால நாம அந்த மாதிரி எவர் ரெடியாக இருக்கணும். இருந்தோன்னா தான், அப்படின்னா செய்யறதுக்கு ரெடியா இருக்கணும். மாயாவை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம்னா மாயா வரவே வராது. நம்ம ரெடியா இருக்கிறோம்ல, தைரியம் இருக்குல்ல, தன்னம்பிக்கை இருக்குல்ல, அப்போ எப்படி வரும் மாயா இல்லையா? அதனால வரும். நம்ம மனசே நம்மளை கஷ்டப்படுத்தும், நம்ம உடம்பே நம்மளை கஷ்டப்படுத்தும், மனிதர்களும் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, இயற்கையும் நம்மளை கஷ்டப்படுத்தும். எதுவாக இருந்தாலும் நான் எப்படி இருக்கணும், நான் எல்லாத்துல எப்படி இருக்கணும், என்னுடைய அலங்காரம் திருப்தி, நான் திருப்தி மணி, இந்த ஒரு நிலையில சுயமரியாதையில இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா எவர் ரெடியாக இருக்கலாம், எவர் ஹாப்பியாக இருக்கலாம். இந்த மாயா வந்து ஒரேடியாக தீவிர முயற்சியாளரிலிருந்து அப்படியே நம்மளை தள்ளிடாது. சொன்னார் இல்லையா பாபா இன்னைக்கு, கீழே விழ வைக்கிறதுக்கு வீழ்த்துறதுக்கு எவ்வளோ வேணாலும் முயற்சி செய்யும் இல்லையா? ஒரே அடியாக வீழ்த்துறாது. முதல்ல தீவிர முயற்சியிலிருந்து என்ன பண்ணும், முயற்சியாளராக ஆக்கும். என்ன சொல்லும், செய்துட்டு தானே இருக்கிற, நீ என்ன செய்யாமலா இருக்கிற? யார் இப்போ சம்பூர்ணமா மாறி இருக்காங்க? நாம கூட மாறிக்கொண்டு தானே இருக்கிறோம், மாறிடுவோம் அப்படின்னு சொன்னா உடனே தீவிர முயற்சியில இருந்து நம்ம யார் ஆயிடுவோம், முயற்சியாளர் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து கூட என்ன ஆயிடுது, மாயா வந்து கீழே தள்ளிடுறது. ஆகையால அந்த முயற்சியாளர் நிலையிலேயே இல்லை, சாரி, தீவிர முயற்சியாளர் நிலையிலேயே நம்ம நிலைத்து இருக்கணும். செகண்ட் கூட அதுல இருந்து விலகிடக்கூடாது. அந்த ஒரு திடத்தன்மை நமக்கு இருக்கணும். இன்னொரு விஷயம் பாபா இன்னைக்கு முக்கியமா சொன்னது தூய்மை. கடைசி ஜென்மம், இந்த கடைசி ஜென்மத்துல கொஞ்சம் நாட்களுக்கு நம்ம வந்து தூய்மையாக இருக்கணும். அப்ப எவ்வளோ மலிவான வியாபாரம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? வியாபாரிகள் பொதுவா அவங்களுடைய லட்சியமே என்னவா இருக்கும்?
லாபம்தான். லாபம் லாபம் லாபம். எது செய்தாலும் அதுல என்ன ஆதாயம் என்ன லாபம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால்தான் பாபா நானும் ஒரு வியாபாரி இல்லையா, உங்களுக்கு மலிவான வியாபாரத்தை தான் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். இந்த ஒரு ஜென்மத்துல, கடைசி ஜென்மத்துல ஒரு ஜென்மத்துல நீங்க தூய்மையாக இருந்தால் 21 ஜென்மங்களுக்கு தூய்மையான ராஜ்யத்திற்கு அதிபதி ஆயிடுவீங்கன்னா அது ஓடிட்டே இருக்கணும். எவ்வளோ மலிவான ப்ராஃபிட்டே ப்ராஃபிட் தானே. ஆகையில ஏன் நம்ம தூய்மையாக இருக்க கூடாது? ஆகையில இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சம்பூர்ண தூய்மையின் அனுபவம் செய்யணும். அப்படின்னா என்னுடைய எண்ணம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை, கர்மம், கர்மம் செயல்ல வந்துடுது, எல்லாத்துலேயும் நான் எப்படி இருக்கணும்? சம்பூர்ண ஒரு நாளைக்கு மட்டும் நான் வந்து சம்பூர்ண தூய்மையின் பாகத்தை நடிக்கக்கூடியவனாக இருக்கணும். ஒரு நாள் அனுபவம் பண்ணுங்க அந்த சம்பூர்ண தூய்மை என்றால் என்ன இல்லையா? என்ன பாபா சொன்ன தேவதைகள் யாரு? சம்பூர்ண நிர்விகாரி அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட தேவதைகளாக ஆக்குவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன்னு சொன்னா, ஒரு நாள் கூட நம்ம அதை அனுபவம் பண்ணலை, ஒத்திகை பார்க்கல அப்படின்னா, அல்லது முயற்சியே செய்யல அப்படின்னா எப்படி நமக்கு வந்து நான் தேவதை ஆகுவேன் அப்படின்ற நம்பிக்கை வரும்? ஆகையால இன்றைக்கு நான் யாரு? சம்பூர்ண நிர்விகாரி, முழுமையாக விகாரமற்றவன், சம்பூர்ண தூய்மையானவன் அப்படின்றது நம்ம அனுபவம் பண்ணணும், நினைக்கணும், ரிவைஸ் பண்ணணும், ரியலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அனுபவம் அடையணும், ஸ்வரூபமாக மாறணும். இப்படி அடையும் போதுதான், ஒவ்வொரு அடியும் நம்ம எடுத்து வைக்கும் போதுதான் பவித்ரத்தானுடைய பலம் நமக்குள்ள சேமிப்பாகும். எப்போ அந்த பவித்ரத்தானுடைய பலம் சேமிப்பாகுமோ அப்போ மாயை எவ்வளோ வந்து வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணாலும் நம்ம தான் ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் இல்லை, அப்போ நம்ம விழவே மாட்டோம். அதனால அது அந்த ஒரு எண்ணமும் இருக்கணும். அதே மாதிரி வார்த்தைகள் பற்றி சொன்னார் இல்லையா பாபா இன்னைக்கு, நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும் எவ்வளோ சொல்லிட்டார், எவ்வளோ சொல்லிட்டார். அதாவது கல்லு போன்ற வார்த்தைகள் வெளியே வந்ததுன்னா கல்லு புத்தியா உடையவர்களாகவே இருப்பீங்க. அப்ப நம்ம யார் ஆகணும் இல்லையா? தங்க புத்தி உடையவர்கள் ஆகணும் அப்படின்னா என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மீது கவனம், உள்ள இருந்து வெளியே வரத்துக்குள்ளார என்ன பண்ணணும்? செக் பண்ணணும். இன்னைக்கு இது ஒரு பயிற்சி. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நான் செக் பண்ணிட்டு தான் வெளியில விடுவேன். ஓகேயா? அந்த கவனம்.
செக் பண்ணிட்டு அலோவ் பண்ணணும். அந்த விஐபிஸ் எல்லாம் வந்தால் ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்கல்ல, முதல்ல வந்து உள்ளே போகிறதுக்குள்ளாரே என்ன பண்ணுவாங்க, பேக் எல்லாம் செக் பண்ணுவாங்க, நம்மளையும் செக் பண்ணுவாங்க. அது போல் இன்னைக்கு நான் இல்லையா அந்த பணியை செய்யணும். நான் வந்து என்னுடைய வார்த்தைகளை செக் பண்ணிட்டு அலோவ் பண்ணணும், விடணும். அப்படி நம்ம கண்டிஷனாக இல்லை அப்படின்னா இஷ்டத்துக்கு என்ன ஆயிட்டிருக்கு, கல் போன்ற வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் அதெல்லாம் தானாக வந்துட்டு இருக்கு. அன்வான்ட், தேவையற்றது எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆகையால அதுலேயும் ஒரே லைன்ல பார்த்தோன்னா பாபா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரத்தினங்கள் போன்ற வார்த்தைகள், ஞான ரத்தினங்கள் போன்ற வார்த்தைகள் சொல்லலை. அதெல்லாம் வெறும் வாய் திறந்தா ஞானமே பேசிட்டு இருக்கணும்னு நினைக்காதீங்க. ரத்தினங்கள் போன்ற வார்த்தைகள் அப்படின்னா வேல்யூபிள், மதிப்பு வாய்ந்த வார்த்தைகள். நம்முடைய வார்த்தைகள் அப்படிலாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பேசணும்னா நம்ம என்ன சொன்னாலும் மற்றவங்களுக்கு அது என்ன ஆகும், செய்யணும்னு தோணும், செய்வாங்க. அஜ்ஞானியா இருந்தா கூட அந்த வார்த்தைகளுடைய பிரபாவம் அவங்களுக்கு ஏற்படும். அதுக்குதான் பாபா வந்து வாய் திறந்தா நல்ல வார்த்தைகள், ரத்தினங்கள் போன்ற வார்த்தைகள் வரணும்னு சொல்ல. இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓரிரு வார்த்தைகள் சொன்னாலே போதும், அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மகா வாக்கியமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ தூய்மையினுடைய பிராக்டிஸ் அது ஒரு ஆங்கிள், வார்த்தைகளுக்கு பிரத்யேகமா ஒரு பிராக்டிஸ். அதுக்கடுத்தது முக்கியமா புத்தி. இன்னைக்கு என்ன சொன்னார் பாபா, புத்தி தான் அட்டாக் பண்ணும், அதுக்கப்புறம் கர்மத்துல வரும். அப்ப நாம புத்திசாலிகள் அப்படின்னா என்ன பண்ணணும், புத்தி ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கணும். அப்படின்னா நம்முடைய டிசிஷன், முடிவுகள், நாம் எடுக்கிற முடிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கை. நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் வாழ்க்கை. நான் தூய்மையா இருக்கணும்னு தூய்மையாக இருக்க முடியும். சம்பூர்ண தூய்மையாக இன்னைக்கு இருப்பேன்னா கண்டிப்பா இருக்க முடியும். என்னுடைய வார்த்தைகள் மீது கவனம் வைப்பேன் அப்படின்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா முடியும். எடுக்கும் போதே எப்படி நம்முடைய ப்ரொஃபஷன் இப்படி இருக்கு, நம்ம டிபார்ட்மெண்ட் இப்படி இருக்கு, நாம இப்படி இருக்கக்கூடியவங்க, நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, அல்லது இந்த ஆத்மாக்களோடு தமோ பிரதான ஆத்மாக்களோடு நாம வந்து விவகாரத்துல இருக்கக்கூடியவங்க, நம்மளால எப்படி இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்சா அதான் அப்படிதான் ஆயிடும். அதனால தான் சொல்லுவாங்க, your decision is your life. Challenges நிறைய இருக்கு லைஃப்ல, இல்லைன்னு இல்லை. மாயா கடைசி வரைக்கும் வரும், சவால்கள் இருந்துட்டு தான் இருக்கும். நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. புரியுதா? அப்போ நீங்க முடிவெடுங்க இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க முடிவு, உங்க டிசிஷன். அதனால மொத்தத்துல இன்னைக்கு என்ன இருக்கணும், வாட்ச் your thoughts, அதுவும் இருக்கு இல்லையா, watch your words, watch your actions, watch your character. ஏன்னா உன் தாட்ஸை நீ வாட்ச் பண்ணணும். ஏன்னா அந்த தாட்ஸ் தான் என்ன ஆகுது, வேர்ட்ஸாக மாறும். வேர்ட்ஸை நீ கவனிக்கணும், ஏன்னா வேர்ட்ஸ் தான் ஆக்ஷன்ஸாக மாறும். ஆக்ஷன்ஸை கவனிக்கணும், ஏன்னா உன்னுடைய ஆக்ஷன்ஸ் தான் கேரக்டராக மாறும். கேரக்டர் மீது கவனம் இருக்கணும், ஏன்னா கேரக்டர் தான் டெஸ்டினி, நம்முடைய குறிக்கோள். அவ்வளோதான். இது கவனமாக நம்ம இன்றைய ஃபுல் டே ஒரு விழிப்புணர்வில் இருக்கணும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நான் திருப்தி மணி. திருப்திதான் என்னுடைய அலங்காரம். இன்று நாள் முழுவதும் நான் திருப்தியினால் அலங்கரிக்கப்பட்ட திருப்தி மணியாக இருப்பேன். பாபாவிடமிருந்து அடைந்த பாக்கியத்தின் பட்டியலை முன்னால் வைத்து திருப்தியாக இருப்பேன். மற்றவர்களையும் திருப்திப்படுத்துவேன். நான் மாயாவை வெல்வதற்கு எவர் ரெடியாக இருப்பேன். மாயா ஊதி ஊதி எலி போல் கடித்தாலும் நான் எவர் ரெடியாக இருப்பேன், கடிக்க விட மாட்டேன். சூழ்நிலைகள், கர்ம வினைகள், இயற்கையின் ஆபத்துகள் என எல்லாவற்றிற்கும் தயாராக இருப்பேன். அதற்கான ஆயுதம் என்னிடம் இருக்கிறது.
அதன் மூலம் எவர் ஹாப்பியாக இருப்பேன். ஒவ்வொரு நொடியும் நான் யார், எனக்கு என்ன கிடைத்திருக்கிறது, நான் என்னவாக ஆகப் போகிறேன் என்ற மகிழ்ச்சியில் இருப்பேன். ஆத்மாவாகிய எனக்குள்தான் புத்தி இருக்கிறது. நான் தான் புத்திக்கு எஜமானனாக இருந்து ஸ்ரீமத்தின்படி தீர்மானித்து வாழ்க்கையை சிரேஷ்டமானதாக ஆக்கிக் கொள்கிறேன். வார்த்தைகளை செக் செய்து அனுமதி கொடுப்பேன். பேசினாலும் வேல்யூபிளான வார்த்தைகளை தான் பேசுவேன். விலைமதிப்பற்ற வார்த்தைகளை தான் பேசுவேன். ஞானத்தின் அடிப்படையில் பேசுவேன். பிறருக்கு ஊக்கம் உற்சாகம் அளிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுவேன். பிறருடைய நன்மைக்கான வார்த்தைகளை பேசுவேன். கற்கள் போன்ற கடுமையான வார்த்தைகளை பேச மாட்டேன். இன்று நாள் முழுவதும் சம்பூர்ண பவித்ரதாவின் தேவியாக தேவனாக இருப்பேன்.
என்னுடைய எண்ணம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை அனைத்தின் மீதும் கவனம் கொடுத்து பவித்ரதாவின் பலத்தை சேமிப்பேன். எவர் ரெடியாக, எவர் ஹாப்பியாக, சந்துஷ்டமணியாக இருப்பேன். ஓம் சாந்தி.